ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்விக்கவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி விடுதலை செய்து கொடுக்கவும் ஆண்டவர் ஆவியை
எடுத்து வாசி.
அவர்கள்
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமன் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
தொடர்ந்து முப்பத்தி ஆறு.
எனது பெயர் நிலைத்திருக்குமாறு நான் தேர்ந்து கொண்ட நகராகிய எருசலேமில் என் அடியான் தாவீதின் குலவிளக்கு எந்நாளும் என் முன்னிலையில் ஒளிரும் வண்ணம் நான் அவனுடைய மகனுக்கு ஒரு குலத்தை அளிப்பேன்.
ஆக இது வந்து மீண்டும் மீண்டும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே இதே கருத்தானது சுட்டிக்காட்டப்பட்டது. இப்போ மீண்டும் அதே கருத்தை வலியுறுத்தி சொல்லுகிறார் இந்த இறைவாக்கினர் அகியா. அகியா இந்த கருத்தை நேபாற்று என்பவருடைய மகனாகிய யெரொபெயாம் இடத்திலே மீண்டும் சுட்டிக்காட்டுகிறார். அதாவது தாவீதினுடைய குலத்தை விளங்கச் செய்வேன், அவனுடைய குலவிளக்கு எந்நாளும் என் முன்னிலையில் ஒளிரும் வண்ணம் நான் அவனுடைய மகனுக்கு ஒரு குலத்தை அளிப்பேன் என்கிற வாக்குறுதியை அளிக்கிறார். தாவீது குலம் என்பது யூதா குலம்.
யூதா குலம்,
அந்த குலத்தோடு இன்னொரு குலம் அவர்களுக்கு அழிக்கப்படும், பெஞ்சமின் குலம்.
பெஞ்சமின் குலம்.
எனவே தாவீதினுடைய குலம் வந்து அழிக்கப்படும் என்று அவர் சொல்லவில்லை. சாலமோன் செய்த குற்றத்திற்காக தாவீது குலம் முழுமையாக அழிக்கப்படும் என்று சொல்லவில்லை. மாறாக அந்த குலவிளக்கு அழியாமல் பார்த்துக்கொள்வது என்னுடைய பொறுப்பு, நான் தாவீதுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன். இருந்தாலும் முழுமையாக தாவீதுக்கு தாவீதுடைய குலத்திற்கு எல்லாம் கிடைக்காது. பத்து குலங்கள் அதிலிருந்து பிரிந்து செல்லும் என்கிற கருத்தை மிக அழுத்தமாக யெரொபெயாமுக்கு அகியா என்கிற இறைவாக்கினர் சுட்டி காட்டுகிறார். முப்பத்தி ஏழு,
உன் விருப்பப்படியே நீ ஆட்சி செலுத்தும்படி உன்னை நான் இஸ்ரேலரின் அரசராய் அமர்த்துவேன்.
உன்னை உன் விருப்பப்படியே நீ ஆட்சி செலுத்தும்படி. இங்கே தன் விருப்பப்படி என்று இறைவன் சொல்லவில்லை. அதாவது அகியாவிடத்தில் இறைவன் சொல்லுவது இறைவாக்கு தான் இது.
விரிவாக்கு
அகியா வந்து இறைவாக்காகத்தான் சொல்லுகிறார். இறைவாக்காக சொல்லுகின்ற போது யெரொபெயாம் இடத்துல தெளிவாக சொல்லுகிறார், உன் விருப்பப்படி நீ ஆட்சி செலுத்தும்படி உன்னை நான் இஸ்ரவேலின் அரசனாய் அமர்த்துவேன். இப்போ இஸ்ரேல் என்பது இங்கே வடநாட்டை சுட்டி காட்டுகிறது. ஏறக்குறைய நாடு இரண்டாக பிரிகின்ற ஒரு சூழலை இது சுட்டி காட்டுகிறது.
சூழல்
உன்னை பத்து குலங்களின் அரசனாக நான் நிறுத்துவேன்னு சொல்லலை. அந்த பத்து குலங்களின் குலங்களுடைய பகுதிகளுக்கு இஸ்ரேல் என்ற பெயரே இப்பொழுது கொடுக்கப்பட்டு விட்டது. அப்படி என்றால் யாவே முடிவு எடுத்து விட்டார். வடநாடு தென்னாடு என்று இரண்டாக பிரிக்க முடிவு எடுத்து விட்டார். தென்னாட்டிற்கு ஒரு குலத்தை மட்டும் கொடுத்துவிட்டு வடநாட்டை பத்து குலங்களாக பிரித்து அதுக்கு பெயரையும் சூட்டிவிட்டார். இஸ்ரேல் என்கிற பெயர், அதற்கு அரசனையும் அவர் நியமித்து விட்டார். அந்த அரசன்தான் யெரொபெயாம்.
யெரொபெயாம்.
முப்பத்தி எட்டு.
நான் கட்டளையிடும் அனைத்தையும் நீ கேட்டு என் வழிகளில் நடந்து உன் என் ஊழியன் தாவீது செய்தது போல என் நியமங்களையும் விதிமுறைகளையும் கைக்கொண்டு எனக்கு ஏற்புடையதை செய்தால்.
மீண்டும் ஒரு கிளாஸ், இதை வந்து இஃப் கிளாஸ்ன்னு சொல்லுவோம்ல, மீண்டும் அந்த கண்டிஷன் கிளாஸ், நிபந்தனை, நிபந்தனையோடு இங்கே யாவே சொல்லுகிறார் அகியா வழியாக.
ஆமாம்,
தாவீதினுடைய அரசாட்சியை நிலைநிறுத்துவேன்னு சொன்ன அந்த அரசாட்சியை எப்போ நிலைநிறுத்துவேன் என்று சொன்னேன் என்றால், நீ நியமப்படி நடந்தால், நீ நான் கூறியபடி நடந்தால், அந்த நியமங்களை நீ கடைபிடித்தால், அதே நிபந்தனைகளை இப்பொழுது உனக்கும் நான் கட்டளையிடுகிறேன். நான் கட்டளையிடும் அனைத்தையும் நீ கேட்டு என் வழியில் நடந்து என் ஊழியன் தாவீது செய்தது போல என் நியமங்களையும் விதிமுறைகளையும் கைக்கொண்டு எனக்கு ஏற்புடையதை செய்தால்
எனக்கு ஏற்புடையதை செய்தால் நான் உன்னோடு இருப்பேன். தாவீதின் குடும்பத்தைப் போல் உன் குடும்பத்தையும் நிலைநாட்டி இஸ்ரேலரை உன்னிடம் ஒப்படைப்பேன்.
உன் குடும்பத்தை இஸ்ரவேலை உன்னிடம் ஒப்படைப்பேன்.
இஸ்ரேலரை
ஆக ரொம்ப தெளிவாக இங்கே சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. இது நிபந்தனையோடு தான் இந்த அரசாட்சி யெரொபெயாமிடம் அளிக்கப்படுகிறது. யெரொபெயாமாக்கு யெரொபெயாமுக்கு அளிக்கப்படுவது ஒரு நிபந்தனையோடு. எந்த நிபந்தனை? நீ முதல்ல என்னுடைய கட்டளையை கேட்க வேண்டும், அனைத்தையும் கேட்க வேண்டும், என் வழியில் நடக்க வேண்டும். ரெண்டாவது, என் ஊழியன் தாவீது செய்தது போல என் நியமங்களையும் விதிமுறைகளையும் கைக்கொண்டு எனக்கு ஏற்புடையதை செய்ய வேண்டும். அப்படி செய்தால் நான் உன்னோடு இருப்பேன். உன்னோடு இருப்பது மட்டுமல்ல, தாவீதின் குடும்பத்தைப் போல் உன் குடும்பத்தை நிலைநாட்டி இஸ்ரவேலை உன்னிடம் ஒப்படைப்பேன். முப்பத்தி ஒன்பது.
தாவீதின் வழிமரபினர் செய்தவற்றுக்காக அவர்களை தாழ்வுற செய்வேன். ஆயினும் எந்நாளும் அப்படி இராது.
ஆக தாவீதின் வழிமுறைக்கு நான் தண்டனை கொடுப்பேன். அவர்கள் செய்த தவறை நான் நிச்சயமாக செய்த தவறுக்கு அவர்கள் தீர்ப்பை அனுபவிக்க வேண்டியிருக்கும். தவறுக்கான தண்டனை அவர்கள் அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஆனால் அதற்காக இந்த தண்டனை எந்நாளும் தொடரும் என்று பொருள் அல்ல. அப்படி நீடித்த நிலைத்த தண்டனையாக அது அமையாது. அதற்கு பதிலாக நிச்சயமாக அவர்களை எப்படியும் நான் பாதுகாப்பேன். ஆயினும் எந்நாளும் அப்படி இராது. அவர்களை எப்பொழுதும் தண்டித்து கொண்டே இருப்பேன் என்று சொல்லவில்லை. இந்த தண்டனை என்பது ஒரு குறுகிய காலம்தான். அது நீண்ட காலமாக நீடித்த காலமாக இருக்காது. ஏனென்றால் அவர்களுடைய அரசாட்சியை நான் நிலைத்திருக்க செய்வேன் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன். அதனால் அவர்களுக்கு தண்டனை உண்டு. ஆனால் அந்த தண்டனை நீடித்த தண்டனையாக நிலைத்த தண்டனையாக இருக்காது.
இருக்காது.
நாற்பது.
இதன் பொருட்டு சாலமோன் யெரொபெயாமை கொல்ல வழி தேடினார்.
ஆக இப்பொழுதுதான் யெரொபெயாம் உண்மையிலேயே சாலமோனுடைய எதிர்நிலை எடுக்கிற ஒரு சூழலை சுட்டி காட்டுகிறது இந்த வாசகம்.
எதிரிய
ஏற்கனவே நம்ம ரெண்டு பேர் சாலமோனுக்கு எதிராக நிற்பதை பார்த்தோம். அவருடைய எதிரிகளாக முதல் எதிரி வந்து ஆதாது, அவன் வந்து ஏதோம் நாட்டை சேர்ந்தவன். இரண்டாவது எதிரி வந்து எரோசோன். இந்த எரோசோன் என்கிறவன் சிரியா நாட்டை சேர்ந்தவன். இந்த ரெண்டு பேருமே பார்வோனால் பாதுகாக்கப்படுகிறவர்கள். எந்த பார்வோனுடைய மகளை சாலமோன் கரம் பிடித்திருக்கிறானோ அந்த பார்வோன் பாரம்பரியத்தில் வருகின்றவன் தான் இந்த ரெண்டு பேரையும்.
அந்த பார்வோன்
சாலமோன் யார் எதிரி என்று நினைக்கிறானோ அவர்களை பாதுகாக்கிறான், அவர்களுக்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் செய்கிறான். ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இப்போ யெரொபெயாமுடைய கதையும் அதுதான். இப்போ யெரொபெயாம் சாலமோனுக்கு எதிர்நிலை எடுக்கிறான். எதிர்நிலை எடுக்க காரணம் அக்கா அக்கியா என்கிற அந்த இறைவாக்கினர். அந்த அகியா என்கிற இறைவாக்கினர் மிக தெள்ள தெளிவாக சாலமோனுக்கு வரப்போகின்ற விளைவை சுட்டி காட்டிவிட்டார். அப்போ யெரொபெயாம் அரசனாக போகிறான் என்கிற செய்தி, அதுவும் குறிப்பாக வட கோத்திரங்களுக்கெல்லாம் வட வடகுலங்களுக்கெல்லாம் அவன் அரசனாக போகிறான் என்கிற செய்தி காட்டித்தீவு போல பரவுகிறது. உடனே சாலமோன் என்ன செய்கிறான்?
கொல்வதற்கு அவரையும் கொல்வதற்கு தயார்.
யெரொபெயாமை கொல்வதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறான். அதன் பிறகு என்ன நடக்கிறது? ஆனால்
ஆனால் அவன் எகிப்திற்கு தப்பி ஓடி அங்கு எகிப்திய மன்னன் சீசாக்கிடம் தஞ்சம் புகுந்து
சீசாக்கிடம் தஞ்சம் புகுந்து சாலமோன் இறக்கும் வரை அங்கேயே தங்கியிருந்தான். அப்ப இந்த மூன்றாவது எதிரிக்கும் யார் அடைக்கலம் கொடுப்பது? பார்வோன்.
பார்வோன்
பார்வோனுடைய குடும்பம். பெயர்கள் மாற்றி மாற்றி வருகிறது. பார்வோனுடைய பெயர்கள் மாற்றி மாற்றி வருகிறது. ஆனால் அடிப்படையில் இவர்களுக்கெல்லாம் இந்த மூன்று எதிரிகளுக்கும் ஆதரவு கொடுப்பது, அவர்களை பாதுகாப்பது, அவர்களுக்கு தேவையான உணவையெல்லாம் கொடுப்பது யார்?
எகிப் எகிப்து
எகிப்திய பார்வோன். பார்வோன் அல்லது பார்வோனுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். அப்போ சாலமோனுக்கு எதிரிகள் உருவாகிவிட்டார்கள். ஆதாது வடிவத்தில் ஒரு எதிரி ஏதோமிலிருந்து புறப்படுகிறான். ராசோன் என்கிறவன் சிரியாவிலிருந்து புறப்படுகிறான். யெரொபெயாம் என்கிறவன் வடநாடாகிய எப்ராயிமிலிருந்து புறப்படுகிறான்.
வருகிறான்.
இப்போ மூன்று எதிரிகள் சாலமோனுக்கு காத்திருக்கிறார்கள். இந்த மூன்று எதிரிகளை சாலமோனால் வீழ்த்த முடியுமா? அதற்குரிய ஆற்றல் அவனுக்கு இருக்கிறதா? வலிமை அவனுக்கு இருக்கிறதா?
ஏற்கனவே
அவனுடைய படை வந்து பெரிய படை, அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. எத்தனையோ குதிரை குதிரைகள் இருக்கின்றன, அல்லது
தேர்ப்படைகள்,
தேர்ப்படைகள் எல்லாம் இருக்கிறது. இதற்கு முன்னால் இந்த சொன்ன எதிரிகளெல்லாம் அற்ப காசுக்கு பயன்படாதவர்கள். அப்படி இருக்கிற போது இந்த மூன்று எதிரிகளையும் சாலமோனால் வீழ்த்த முடியுமா? ஆக இந்த எதிரிகள் பக்கபலமாக இருப்பது, பக்கபலம் நினைப்பது பார்வோனே.
பார்வோன்
ஆனால் பார்வோன் அவனுடைய மகளையே
திருமணம் செய்து கொண்டிருக்கிறார்.
சாலமோனுக்கு திருமணம் செய்து வைத்திருக்கிறான். இப்போ யாருக்கு வீழ்ச்சி? சாலமோனுக்கு வீழ்ச்சி வரப்போகிறதா? இந்த மூன்று எதிரிகளுக்கு வீழ்ச்சி வரப்போகிறதா? அதை அடுத்த பகுதியிலே பார்ப்போம். சாலமோனின் இறப்பு குறித்து இந்த பதினோராம் அதிகாரத்தினுடைய கடைசி பகுதி சுட்டி காட்டுகிறது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இந்த பிரிவுகளை. அரசர்கள் முதல் புத்தகம் வந்து ஒட்டுமொத்தமாக நான்கு பிரிவுகளை கொண்டிருக்கிறது என்று நான் சுட்டிக்காட்டினேன். இந்த நான்கு பிரிவுகளில் முதல் பிரிவு வந்து தாவீதினுடைய இறுதி காலம், அது ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டு. ரெண்டாவது பிரிவு சாலமோன் எதிரிகளை வீழ்த்தல், ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றிலிருந்து நாற்பத்தாறு முடிய. அதற்கடுத்து சாலமோனுடைய ஆட்சி, அதிகாரம் மூன்றிலிருந்து பதினொன்று முடிய. இப்போ நான்காவது பிரிவு வந்து பிளவுபட்ட நாடு, பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தி ரெண்டு. ஆக இப்போ நம்ம மூன்றாவது பிரிவில் தான் இருக்கிறோம். மூன்றாவது பிரிவினுடைய அந்த கடைசி பகுதியில் இருக்கிறோம். சாலமோனுடைய இறுதி காலம், அதிகாரம் பதினொன்று. அந்த அதிகாரம் பதினொன்றுடைய கடைசி பகுதி, அந்த கடைசி பகுதி வந்து நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி
மூணு.
மூன்று வரை, நாற்பத்தி மூன்று வரை. அது இந்த பதினோராம் அதிகாரத்தில் நான்காவது பிரிவு. அதை நாம் நான்கு பிரிவுகளாக பிரித்தோம். அது சாலமோனின் இறுதி காலம் என்கிற அந்த ஐந்தாவது தலைப்பில், மூன்றாவது பிரிவின் ஐந்தாவது தலைப்பில் வந்தாலும் இதிலேயே ஐந்து பிரி நான்கு பிரிவுகள் இருக்கிறது சொல்லி காட்டினோம். முதலாவது சாலமோன் வேற்று தெய்வங்களை வழிபடுதல், ரெண்டாவது சாலமோனின் எதிரிகள், மூன்றாவது யெரொபெயாமின் கிளர்ச்சி கிளர்ச்சி நான்காவது சாலமோனின் இறப்பு. இப்போ சாலமோனுடைய இறப்பை பற்றி பார்ப்போம். இந்த பதினோராம் அதிகாரத்தினுடைய கடைசி பகுதி. ஆனால் ஒட்டுமொத்த ரெண்டாம் அதிகார இருவ ஒட்டுமொத்த முதல் புத்தக பிரிவினுடைய மூன்றாவது பிரிவில் வருகின்ற கடைசி பகுதி.
நாற்பத்தி ஓராவது வசனம். சாலமோனின் பிற செயல்களும் அவர் செய்தவை அனைத்தும் அவரது ஞானமும் சாலமோனின் வரலாற்று நூலில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா?
இந்த சாலமோன் இறப்பு என்பது ரெண்டு குறிப்பேடு ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி இருபத்தொன்பது முதல் முப்பத்தி ஒன்றிலும் இருக்கிறது.
ஆமாம்,
இந்த பகுதி தவிர்த்து சாலமோனின் பிற செயல்களும் அவர் செய்த அனைத்தும் அவரது ஞானமும் சாலமோனின் வரலாற்று நூல் என்ற புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. இப்போ நமக்கு வந்து இந்த அரசர்கள் முதல் புத்தகம் எதை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டிருக்க வேண்டும்?
குறி
ஒன்று குறிப்பேட்டை அடிப்படையாக வைத்து, அல்லது இந்த நமக்கு சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிற சாலமோனின் சாலமோனின் வரலாற்று நூல் என்ற புத்தகத்திலிருந்து எடுத்து எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். இதைத்தான் இங்கே சுட்டி காட்டுகிறார்கள். இந்த சாலமோனை பற்றி கதைகள் வரலாறு இல்லாமல் இல்லை, வரலாறே இருக்கிறது. அந்த வரலாற்றிலிருந்து தான் நாங்கள் ஆசிரியர்கள் வந்து இதை எடுத்து கா கொண்டு வருகிறோம். அப்போ இந்த செயல்கள், அவர் செய்த செயல்கள், ஞானங்கள், அவருடைய சீரிய சிந்தனைகள் எல்லாமே இப்படி வரலாற்று புத்தகத்தில் இருக்கிறது, பதிவாகி இருக்கிறது.
ஏற்கனவே பதிவாகி இருக்கிறது.
சாலமோனுடைய வரலாற்று நூல் என்கிற புத்தகத்தில் பதிவாகி இருக்கிறது. அதை அடிப்படையாக வைத்து தான் நாங்கள் வந்து சாலமோனுடைய வரலாற்றை உங்களுக்கு தருகிறோம்.
அப்போ இந்த நூல் பற்றி உங்களுக்கு தெரியுமா என்கிற கேள்வியை கேட்கிறார், ஆசிரியரே கேட்கிறார். அதனால் நாங்கள் இல்லாத ஒன்றை சொல்லவில்லை, ஏற்கனவே இருக்கிற ஒரு செய்தியை இந்த புத்தகத்தில் பார்த்திருக்கிறோம். அதோடு நாங்களும் சில செய்திகளை இணைத்திருக்கலாம், அந்த கருத்தும் உண்டு.
மறுவாசிப்பு மறுவாசிப்பு செய்வதற்காக
ஏற்கனவே எழுதப்பட்டு இருக்கு, பல செய்திகள் இருக்கிறது, குறிப்பேட்டு புத்தகத்தில் இருக்கிறது, அதே மாதிரி இந்த வரலாற்று நூலில் இருக்கிறது.
சாலமோனின் வரலாற்று
சாலமோன் இன்னும் வேறு பல புத்தகங்கள் எழுதியிருக்கார் என்று நாம் சொல்லியிருக்கிறோம். விவிலியத்தில் சபை திரு திருவுரையாளர் அந்த புத்தகத்தில் அவர் கடைசி கட்டத்தில் வாழ்க்கையெல்லாம் அனுபவித்து விட்டு எப்படியெல்லாம் வாழ்க்கை இருக்கிறது, இதெல்லாம் வாழ்க்கையா என்று வேதனைப்பட்டு வாழ்க்கைக்காக நொந்து வீணிலும் வீண் என்று அவர் பதறுகிறார். அப்படிப்பட்ட சாலமோனை நாம் அந்த சபை உரையாளர் புத்தகத்திலே பார்க்கிறோம். வீணிலும் வீண் என்கிற ஒரு சிந்தனைக்கு போகிறார். எனவே சாலமோன் சில ஆதாரபூர்வமான வரலாற்று செய்திகளை தந்திருக்கிறார், அதில் மாற்று கருத்தே கிடையாது. சாலமோன் ஞானி என்பதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அந்த ஞானம் சரியான முறையில் அவருடைய அரசியலுக்கு பயன்பட்டதா? என்னை பொறுத்த மட்டில் அது தாவீதுக்கு பயன்பட்டதை விட குறைவாகவே சாலமோனுக்கு பயன்பட்டது என்றுதான் சொல்லுவேன். ஏன் அவர் எடுத்த முடிவுகள், அதனால் ஏற்பட்ட விளைவுகள், இதெல்லாம் தாவீது காலத்தில் அவர் வேறு மாதிரியாக அணுகியிருப்பார். நிச்சயமாக சாலமோன் போல அணுகி அணுகியிருக்க மாட்டார். அது தெள்ள தெளிவாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இப்போ சாலமோனுடைய இறப்பை பார்க்கிறோம். தொடர்ந்து வாசியுங்கள். நான்
நாற்பத்தி இரண்டாவது இறைவசனம்.
ம்
சாலமோன் எருசலேமில் இருந்து கொண்டு இஸ்ரேல் முழுவதன் மீதும் நாற்பது ஆண்டுகள் ஆட்சி செலுத்தினார்.
ஆக நாற்பது ஆண்டுகள் நான் ஏற்கனவே உங்களுக்கு சுட்டி காட்டியிருந்தேன். ஆயிரத்து ஐம்பதில் தான் அரசு பொறுப்பானது இஸ்ராயல் மக்களுக்கு ஒப்படைக்கப்படுகிறது. சாமுவேல் முதல் அரசனாகிய சவுலை ஆயிரத்து ஐம்பதுகளில் நியமிக்கிறார். சவுல் நாற்பது ஆண்டுகள் ஆட்சி செய்கிறான். இந்த நாற்பது ஆண்டுகளில் முப்பது ஆண்டுகள் அவனுடைய ஆட்சிக்கு எந்த குறையும் சொல்ல முடியாது. கடைசி பத்து ஆண்டுகள் தான் அவனுடைய ஆட்சியிலே சில குறைகளை சொல்லலாம். அந்த பத்து ஆண்டுகளில் தான் ஒரு புதிய அரசனும் நியமிக்கப்படுகிறான், தாவீது. ஆனால் உலகம் அறியாமல், ஒருவருக்கு மட்டும்தான் தெரியும், அவனை அரசனாக நியமித்த ஒருவருக்கு மட்டும்தான் தெரியும். அவ யார்? சாலமோனை அரசனாக நியமித்தவர் சாமுவேல்.
சாமுவேல்.
அவருக்கு மட்டும் அவர் தான் தெரியும், வேற யாரும் தெரியாது.
எனவே முதல் முப்பது ஆண்டுகள் தானாக தன்னந்தனியாக ஆட்சி செய்கிறான். கடைசி பத்து ஆண்டுகள் ஆட்சி ஆட்சியாளர் என்கிற உரிமை தாவீதுக்கு போய்விடுகிறது. ஆனால் சவுல் வெறுமனே ஆட்சியாளனாக இருக்கிறான், ஒரு செயலற்ற ஆட்சியாளனாக இருக்கிறான். அடிப்படையில் தூய ஆவியினுடைய வல்லமை அல்லது இறைவனுடைய ஆவியினுடைய வல்லமை தாவீதை விட்டு தாவீதிடத்திலே சென்று விட்டது. யாரிடமிருந்து?
சவுலிடமிருந்து.
சவுலிடமிருந்து. அதனால் பத்து ஆண்டுகள் அவனுக்கு குழப்பம் மிகுந்த ஆண்டு. ஆனால் அந்த பத்து ஆண்டுகள் தாவீதுக்கு வளமையான ஆண்டுகள் என்று சொல்ல முடியாது. அவனும் சுற்றித் திரிகிறான், காடு மேடு என்று சுற்றித் திரிகிறான்.
பயங்
அடிப்படையில் நாற்பது ஆண்டுகள் தான் சவுலுக்கு, ஆயிரத்தி ஐம்பதிலிருந்து ஆயிரத்து பத்து முடிய. ஆனால் தாவீதுக்கு ஆயிரத்தி இருபது முதல் கணக்கிட வேண்டும். ஏன்னா பத்து ஆண்டுகளை முன்பே கூட்டிக் கொள்ள வேண்டும். அந்த நாற்பது ஆண்டுகளில் சவுலுடைய நாற்பது ஆண்டுகளில் முப்பது ஆண்டுகள் தான் ஆட்சி செய்கிறான். பத்து ஆண்டு வந்து அவன் குழப்பத்தில் தான் இருக்கிறான். அதை தாவீதினுடைய ஆட்சி காலமாக சேர்க்க வேண்டும். அப்போ அந்த பத்து ஆண்டுகளை சேர்த்து மீதமுள்ள நாற்பது ஆண்டுகள் என்கிற போது தாவீதுடைய காலம் தொள்ளாயிரத்தி எழுபதோடு முடிகிறது. ஆயிரத்தி நூறிலிருந்து தொள்ளாய தொள்ளாயிரத்தி எழுபது இது வந்து தாவீதினுடைய ஆட்சி காலம். நாற்பது ஆண்டுகள் அவன் உண்மையான ஆட்சியாளனாக இருக்கிறான். பத்து ஆண்டுகள் மறைவாக அரசனாக இருக்கிறான்.
பத்து ஆண்டுகள் மறைவாக இருந்தான்.
ஐம்பது ஆண்டுகள். தாவீதுக்கு பிறகு சாலமோன் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தான்? நாற்பதே ஆண்டுகள்.
நாற்பது ஆண்டுகள்
அப்படின்னா கணக்கு என்னன்னா, தொள்ளாயிரத்தி எழுபதில் தாவீது ஆட்சியை சாலமோனுக்கு ஒப்படைக்கிறான் என்றால் தொள்ளாயிரத்தி எழுபதிலிருந்து தொள்ளாயிரத்தி முப்பது வரை ஆட்சியில் இருப்பது யார்? சாலமோன்.
சாலமோனுடைய ஆட்சி.
சாலமோனுடைய ஆட்சி தான் நடக்கிறது. இப்போ சாலமோன் தொள்ளாயிரத்து முப்பது வரை ஆட்சி செய்தான். நாற்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தான் என்றால் தொள்ளாயிரத்தி எழுபதிலிருந்து தொள்ளாயிரத்தி முப்பது வரை நாற்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தான். நாற்பத்தி மூன்றாம் வசனம் வாசியுங்கள். பின்பு
பின்பு சாலமன் தம் மூதாதையரோடு துயில் கொண்டு தம் தந்தை தாவீதின் நகரில் அடக்கம் செய்யப்பட்டார். அவருடைய மகன் ரெகொபெயாம் அவருக்கு பின் ஆட்சி செய்தான்.
ஆக தாவீதுக்கு பிறகு அவருடைய மகன் சாலமோன் ஆட்சி பொறுப்பேற்கிறான். சாலமோன் தன்னுடைய மூதாதையரைப் போலவே என்ன துயில் கொண்டு, தம் மூதாதையரோடு துயில் கொண்டு தம் தந்தை தாவீது நகரில் அடக்கம் செய்யப்பட்டார்.
துயில் கொண்டு அடக்கம் செய்யப்பட்டார். இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க. அதுக்கு எல்லாம் ஆடைகள்லாம் உடுத்தி அதை கொண்டு போய் கல்லறையில் நறுமணத்தை எல்லாம் விட்டு நம்ம அடக்கம் பண்ணுவதில்லை.
உண்மைதான்,
குப்பையோடு குப்பையாக தூக்கி எறிகிறோம். யோகவாசுடைய நிலை அதுதான். குப்பையோடு குப்பையாக அவன் தூக்கி எறியப்பட்டான். ஒரு நல்ல தலைவன் என்கிறவன் தனக்கு முன்னால் இருந்த அல்லது தனக்கு தலைவர் முன்பு முன்னால் தலைவராக இருந்தவர்கள் அடியொட்டி போக வேண்டும்.
கண்டிப்பாக என்ன பண்ணாங்களோ அந்த அதே.
அவங்க என்ன செய்தார்களோ அவர்கள் செய்ததை கவனத்தில் கொண்டு.